3. சீட்டு கச்சேரி. தஞ்சாவூர் ஜில்லாவில் குடமுருட்டி பாசனத்தில் உள்ளது நெடுங்கரை கிராமம். வருஷம் 1918, மாதம் சித்திரை, தேதி ஞாபகமில்லை. அன்று வெயில் கொளுத்தும் உச்சி வெளியில் நெடுங்கரை அக்ரஹாரம் வழக்கம் போல அமைதி குடிக்கொண்டு விளங்கிற்று. அக்ரஹாரத்தில் பெரிய தெரு என்றும் சின்ன தெரு என்றும் 2 தெருக்கள் உண்டு. பெரிய தெருவில் சுமார் 20 வீடுகள் இருக்கும். தெருவின் நடுமத்தியில் உள்ள ஒரு வீட்டின் வாசல் திண்ணையில் வெயிலுக்கு அடக்கமாக தட்டி கட்டியிருந்தது. அந்த தட்டி மறைவில் சிலர் உட்கார்ந்து சீட்டு விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒருவர் இஸ்பைட் ஆசீட்டை எடுத்து தரையில் ஓங்கி அடித்துவிட்டு, ஏண்டா வெங்கட்டு, சாம்பு சாஸ்திரி ஏண்டா இன்னும் வரல? இந்த வருஷமும் கல்யாணம் நடக்காது போல இருக்கே என்றார். இன்னைக்கு வராரு என்று கேள்வி சாமா, ரயிலடிக்கு கூட வண்டி போயிருக்கே என்று வெங்கட் என்கின்ற வெங்கடராம ஐயர் சொல்லிவிட்டு கீழே கிடந்த சீட்டுக்களை எல்லாம் எடுத்து கலைக்க ஆரம்பித்தார். இந்த வருஷம் கூட கல்யாணம் பண்ணாமற் போனா அப்புறம் பெண்ணை ஆத்திலே வச்சுக்க வேண்டியதுதான். ஏற்கனவே அது குதிரையாட்டமா வளர்ந்துருக்கு என்றார் சாமவ ஐயர். வெங்கட்ராமர் ஐயர் சீட்டை கலைத்து படார் படார் என்று அடித்துவிட்டு 4 4 சீட்டாக போட்டார். பிறகு, ரமளி கேளண்டா என்றார். ரமணி ஐயர், பிரயோஜனமில்லை மேலே என்றார். அடுத்தவர் கேள்வி என்றார். மேலே 10 என்றார் அடுத்தவர். இன்னொரு 10 என்றார் வெங்கட்ராமையர். துருப்பு என்று கேட்டார் நாலாவது ஆசாமி. கொஞ்சம் நேரம் ஆட்டத்தின் சுவாரசத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். நரசிங்கபுரம் வரணைத்தான் கடைசியில நிச்சயம் பண்ணிட்டு வருவா போலிருக்கு என்றார் வெங்கடராம ஐயர்.
ரமணி, மெதுவாய் அந்த சம்பந்தியின் விலாசத்தை மட்டும் நீ கொஞ்சம் தெரிஞ்சிட்டு வரணுண்டா என்றார் சாம ஐயர். உனக்கு எதுக்குடா அப்பா அந்த விலாசம்? என்னத்துக்கா? ஒரு மொட்டை கடுதாசி எழுதி போடலான் தான். அந்த பாச்சாலாம் கல்கத்தாக்காரங்கிட்ட பழிக்காது. மலை முழுங்கி மகாதேவனுக்கு கதவு ஒரு அப்பளம். அவன்கள் எல்லாம் ஜாதி ஆசாதர விட்டு எத்தனையோ நாளாச்சோ. இறங்கி தொலையண்டா பஞ்சு, கிளவர் ராணியே கையில வச்சுட்டு ஏன் முழிச்சிட்டு இருக்கே? அதுக்காக இல்லடா, ஒரு கடுதாசி எழுது போட்டு வச்சா இன்னும் 1000 2000 பணமாவது கறக்கட்டுமேன்னு தான். நான் சொல்றேன் கேளு ரமணி, இந்த கல்யாண சமயத்துல ஏதாவது ஒரு கலகம் பண்ணினால் ஒழிய சம்பு சாஸ்திரிக்கும் புத்தி வராது. வர வர மனுஷன் பண்ற அக்கிரகம் அதிகமா போச்சு.
2 படி கூலி கொடுத்தா அவன் 2.5 படி கொடுக்கிறது. எல்லோரும் 5லே ஒரு வாரத்தில் இவன் 4லே 1 கொடுக்கிறது. இப்படி பண்ணி பண்ணி தான் ஊரை குட்டி சோறா அடிச்சிட்டான். அதெல்லாம் சரிதானப்பா, அவன் செய்கிறது பெரிய அக்கிரமம்தான். ஆனால் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, கல்யாணம் மாத்திரம் நிறுத்தி விடாதே. 5-6 நாளைக்கு ஆற்றுல அடுப்பு மூட்டாமல் சௌக்கியமாக சாப்பிடுங்கிறத கெடுத்து விடாதே. ரமணி, பஞ்சு ஏன் இப்படி சொல்கிறான்னு தெரியும்லோ? அவன் ஆம்படையால் 3 மாதமா நலங்கு பாட்டெல்லாம் நிறுட்டிட்டு பண்ணிட்டு இருக்கா. அதையெல்லாம் பாடி தீர்த்துடணுமா. கல்யாணம் நின்று போனால் பஞ்சுவுக்கு கஷ்டம். அடுத்தபடி ராமையா வாத்தியாருக்கு வருத்தம். ராமையா வாத்தியார் அவர் அம்மா வருஷாபிஷருக்கு இந்த கல்யாணத்தை தான் நம்பியிருக்கிறார். தெரியுமோ இல்லையோ? என்னை ஏண்டா இருக்கிறேள் உங்க வம்புல, நான் சிவசிவான்னு இருக்கேன் என்றார் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ராமையா வாத்தியார். அப்போது ரமணி ஐயர், சாமா, நீ இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட சிரத்தை எடுத்துக்க வேண்டாம். நம்ம தீக்ஷிதன் இருக்கான், எல்லாம் பார்த்துக்குவான். அவனுக்கு ஏற்கனவே சம்பு சாஸ்திரி மேல கோபம். அவன் செட்டில் பண்ணிட்டு வந்து கிழவனுக்கு பொண்ணை கொடுக்கலேன்னு என்றார். தீக்ஷிதன் கூட இன்னைக்கு எங்கேயோ கிளம்பி போயிருக்கான், ஏதாவது வத்தி வைக்க போற இருக்கானோ என்னமோ என்றார் ராமையா வாத்தியார். என்னவெல்லாமோ சொல்லி போடுறீங்களே தவிர அந்த பெண் சாவித்திரி படுற கஷ்டத்தை கவனிக்க மாட்டேங்கிறீளே. எப்படியாவது அவளுக்கு ஒரு வழி பிறந்தா போதும்னு எனக்கு இருக்கு. பாரு, மங்களம் அவளை என்ன பாடுபடுத்தி வைக்கிறா பாரு என்றார் வெங்கடராம ஐயர். அப்போது அந்த வீட்டுக்கு எதிர்சாரியில் 2 வீட்டுக்கு அடுத்த வீட்டிலிருந்து ஒரு ஸ்திரீயின் குரல், அடியே சாவித்ரி, உன்னைய கட்டையில வைக்க இங்க உடனே வரியா இல்லையா என்று கூச்சலிடும் சப்தம் கேட்டது. சாமா ஐயர், சாவித்திரி மாத்திரம் ஏதோ பரம சாது என்று எண்ணாதடா வெங்கட்டு, அது பொல்லாத வாய் துடுக்கு என்றார். போகிறது, மங்களத்துக்கு பரிந்து பேச நீ ஒருவனாவது இருக்கியே என்றார் ரமணி ஐயர். போடா, இது ஆட்டண்டா, சீட்டை நேர பிடிக்கிறதா தலையை கீழே பிடிக்கிறதான்னு என்று தெரியாதவனோடெல்லாம் ஆட வேண்டியிருக்கு என்று சொல்லி சாமாவாயர் கையில் இருந்த சீட்டுக்களை கீழே விட்டெறிந்தார். எல்லோரும் அவரவர்கள் சீட்டுக்களை தரையில் தொப்பு தொப்பென்று போட்டார்கள். பட்டாபிஷேகத்திற்கு பயந்துட்டு போட்டுட்டியாங்கும். சரி சரி, ஆட்டம் போரும், அவ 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 ஆத்துக்கு போய் சாப்பிட்டு விட்டு வாருங்கோ என்று வெங்கடராம ஐயர் சொல்லி சீட்டுக்களை எடுத்து சேர்த்தார். கச்சேரி முடிந்தது. ஒரு ஒருவராய் எழுந்து சென்றார்கள். 4. சாவித்திரியின் அலறல்.
சாவித்திரிக்கு சாபம் கொடுத்த குரல் எந்த வீட்டிலிருந்து வந்ததோ அந்த வீடு நெருங்கடை அக்ரஹாரத்திலேயே பெரிய வீடாக காணப்பட்டது. அதுதான் சம்பு சாஸ்திரியின் வீடு என்பதை நாம் சுலபமாக யூகிக்கலாம். அந்த வீட்டின் முன் வாசற்படியில் மேலே ஸ்ரீராம ஜெயம் என்றும் நல்வரவு என்றும் எழுதியிருப்பதை பார்த்ததும் நமக்கும் உள்ளே போகலாம் என்ற தைரியம் ஏற்படுகிறது. வீட்டிற்குள்ளிருந்து வந்த புஷ்பங்களின் நறுமணமும் நம்மை கவர்ந்து இழுக்கிறது. உள்ளே சென்றதும் விஸ்தாரமான கூடத்தை பார்க்கிறோம். கூடத்தின் சுவரில் படங்கள் மாட்டுப்பட்டிருக்கின்றன. ஒரு படத்தில் ஸ்ரீராமன் மகுடாபிஷேகம் செய்து கொள்கிறான். இன்னொரு படத்தில் குழந்தை கிருஷ்ணன் கட்டை விரலை ருசி பார்த்து கொண்டிருக்கிறான். மற்றொரு படத்தில் வேணுகோபாலன் பசுமாட்டின் மீது சாய்ந்து கொண்டு புல்லாங்குழல் வாசிக்கிறான். வேறொரு படத்தில் சீதா மாயமானை பிடித்து வரும்படி ராமனை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். இன்னொரு படத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனத்தில் வீற்றிருக்கிறார். இவற்றை நாம் பார்த்து கொண்டிருக்கையிலேயே இளமை ததும்பும் பெண் குரலில் நெஞ்சுருட்டி ராகத்தில் எப்போ வருவாரோ எந்தன் களி தீர என்ற நந்தன் சரித்திர கீர்த்தனை கேட்கிறது. பாட்டு வந்த பக்கம் திரும்பி பார்த்தால் கூடத்தின் ஒரு பக்கத்தில் உள்ள பூஜை அறையில் ஒரு இளம் பெண் உட்கார்ந்து பூத்தொடுத்து கொண்டிருப்பதை காண்கிறோம். அந்த அறையின் சுவரோரத்தில் அமைந்த பூஜை மண்டபத்தில் பித்தளை பீடம் ஒன்றில் தேவியின் விக்கிரகம் இருக்கிறது. பின்னால் சில படங்களும் இருக்கின்றன. மண்டபத்திற்கு எதிரில் அழகாக இலைக்கோலம் போட்டப்பட்டிருக்கிறது. குத்து விளக்கு எரிகிறது. பாடிக்கொண்டிருந்த பெண்ணுக்கு எதிரில் இரண்டு தாம்பூலங்கள் இருக்கின்றன. ஒன்றில் உதிரி பூக்களும் இன்னொன்றில் தொடுத்த பூமாலைகளும் இருக்கின்றன. அப்போது அந்த குழந்தையும், குழந்தை என்றுதான் சொல்ல வேண்டும், வயது 13-14க்குள் தான் இருக்கும். ஊசியும் நூலும் வைத்து கொண்டு சம்மங்கி பூக்களின் நீல வாக்கில் கோர்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய பால் வடியும் முகத்தில் புன்னகை பூத்திருந்தது. பின்கட்டில் இருந்து முன்னமேயே நாம் கேட்ட அந்த ஸ்திரீயின் குரல், அடியே சாவித்ரி, நீ நாசமா போக, இப்போ உடனே எழுந்து வரியா இல்லையா என்று உரத்து கத்தியது கேட்டது. நான் நாசமாய் போயிட்டா அப்புறம் நீ சௌக்கியமா இருப்பியா சித்தி என்றாள் சாவித்ரி. இப்படி அவள் மெதுவான குரலில் தான் சொன்னாள். ஆனால் அது பின்கட்டிற்கு எட்டியிருக்க வேண்டும். ஏனெனில் அடுத்த கணம் உள்ளே இன்னொரு வயதான ஸ்திரீயின் குரல், வாயே பாத்தியல்லையோ வாயே என்று சொல்வது கேட்டது. ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் என்ன சொன்னே என்று கேட்டுக்கொண்டு ரௌத்திர காரணமான ஒரு ஸ்திரீ சமையல் அறையிலிருந்து வந்தாள். அவளுக்கு வயது சுமார் 25 இருக்கும். அவளுக்கு பின்னால் முதுமை பிராரத்த ஸ்திரீ ஒருத்தியும் வந்தாள். சாவித்ரி சாந்தமாக, சித்தி, நான் ஒன்றும் சொல்லிவிடவில்லையே, இப்போ ஊரிலிருந்து அப்பா வந்துடுவாளே, வந்ததும் பூஜைக்கு எல்லாம் தயாரா இருக்க வேண்டாமா அது கோச்சாரம், இந்த பூவை ஒரு நிமிஷத்துல தொடுத்து வச்சுட்டு வரேன்னு இருந்தேன். அதுக்குள்ள நீ கோச்சுண்டு 100 கட்டையில போறதுக்கும் 1000 நாசமா போறதுக்கும் எடுத்துட்டியே என்றாள். ஆமாண்டி ஆமாம், உனக்கு 4 வயதுலேருந்து வேளா வேலைக்கு சாதம் போட்டு தலை பின்னி எண்ணெய் தேய்ச்சி விட்டு எல்லா இளவு எடுக்கிறதுக்கும் எனக்கு பாத்தியதை உண்டு. ஒரு வார்த்தை சொல்றதுக்கு மட்டும் பாத்தியதை இல்லை. ஆமானே என்றாள் மங்களம். இப்போ என்னடி ஆச்சு பெண்ணே? இன்னும் கல்யாணம், கார்த்தி, தீபாவளி, சக்கராந்தி, சீரத்தி, சீமந்தம்னு எவ்வளோ பாக்கி இருக்கே. அவ்வளவு அளவும் நீதானே எடுத்தாகணும் என்றாள் மங்களத்தின் தாயார். பாட்டி, எனக்கு கல்யாணமும் வேண்டாம், கழுத்தறுப்பும் வேண்டாம். சித்துக்கு ஏற்கனவே வைய தெரியாது, நீ வேற கற்றுக் கொடுங்கோ என்றாள். இதை கேட்ட பாட்டி, பாத்தியா பாத்தியா, நான் கற்றுக் கொடுக்குறேனாமே, முளைச்சு முளையாகல அதுக்குள்ளே இவ்வளவு அகமா? இந்த வீட்டிலே நான் எதுக்குடி இருக்கேன் இனிமேல்? இதோ போறேன், நீயாச்சு உன் பொண்ணாச்சு என்றாள். அதற்கு மங்களம், நன்னா இருக்கே, நீ என்னத்துக்கு போறது? நாளைக்கு வீட்டை விட்டு ஓடி போற நாய்க்காக நீ ஏன் போகணும்? பேசாம இரி. நானும் போனால் போறது போனால் போறது என்று விட்டு விட்டு தான் இப்படி கட்ட துளுத்து போச்சு. இதோ கரண்டியை காய்ச்சிட்டு வந்து இவன் முதுகுல சூடு போடாத போனால் என் பேர் மங்களம் இல்லை என்று சொல்லிவிட்டு அவசரமாக சமையற்கட்டிற்குள் போனாள். அவளை தொடர்ந்து பாட்டியும் சென்றாள். அவர்கள் போன பிறகு சாவித்ரி சற்று நேரம் மேலே பார்த்த வண்ணம் மௌனமாயிருந்தாள். பிறகு குனிந்து பூவை கோர்க்க ஆரம்பித்தாள். அவள் கண்ணில் துளித்திருந்த ஜலம் முத்து முத்தாக பூக்களின் மேல் உதிர்ந்தது. கண்ணீரை நிறுத்துவதற்கோ என்னமோ அவள் கண்ணை இறுக மூடிக்கொண்டு சற்று நேரம் இருந்தாள். கூடத்தில் காலடி சத்தத்தை கேட்டு கண்ணை திறந்து பார்த்தாள். மங்களம் சமையலறையிலிருந்து கையில் இரும்பு கரண்டியுடன் வருவது தெரிந்தது. அந்த இரும்பு கரண்டியின் அடிப்பாகம் பழுக்க காய்ந்து அதிலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது. ஐயோ என்று அலறி புடைத்து கொண்டு சாவித்ரி எழுந்தாள். பூஜை அறையிலிருந்து வெளியே முற்றத்தை பார்க்க ஓடினாள். மங்களமும் அவளை தொடர்ந்து போனாள். முற்றத்திலிருந்த தாழ்வாரத்தில் பாய்ந்து ஏறினாள் சாவித்ரி. மங்களம் அப்படியும் விடவில்லை. அவள் ரொம்பவே நெருங்கி வந்துவிடவே சாவித்ரி நெளிக்கதவை திறந்து கொண்டு நெளியில் ஓடினாள். அதே சமயத்தில் வாசற் பக்கத்திலிருந்து வாசற்கதவும் திறந்தது. சம்பு சாஸ்திரி உள்ளே வந்தார்.